அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு ஜூலை 5, 2025 ஞாயிற்றுக்கிழமை, காலை நேரம் மணி 6. இந்த லொக்கேஷன் கர்நாடக மாநிலத்தில் நஞ்சன்குட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில். நேற்று நைட்டு இங்கே தான் தூங்கியிருக்கோம். இது ஒரு காம்ப்ளெக்ஸில் பாருங்கள், அப்படியே தார்பாய் போட்டு அதையே அப்படியே பிளாங்கெட் கொண்டு வரல, அதனால் தார்பாய் விரித்து அதையே அப்படியே பெட்ஷீட்டாக யூஸ் பண்ணிட்டோம். ஓகே ரைட், ஓகே, அப்படி இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். இன்றைக்கி நாள் நல்லபடியாக அமையட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். நைட்டு நிறைய டூ வீலர்ஸ் எல்லாம் நின்றுட்டு இருந்தது. சரி, நமக்கும் அப்படியே சரி தைரியமாக இருந்தது, ஒன்றும் ஆகாது அப்படின்னு. கடைசியில் பார்த்தா எல்லாம் போயிடுச்சு, நம்ம வண்டி மட்டும்தான் இருக்குது. பரவாயில்ல, வண்டி இருக்கிற இடத்துலையே நம்ம இங்கே தூங்குறதுக்கு இடம் கிடச்சிருச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் தூரமாக போனோன்னா ஒரு மாதிரி இருக்கும். அங்கே ஒரு பழைய கோவில் ஒட்டியே கோவில் இப்போ இந்த பிரகாரம் இருக்குது இல்லையா, அங்கேயே நமக்கு இடம் கிடைச்சிது. அது ஒரு கல் மண்டபம், சூப்பராக இருக்கும், பழைய கால ஞாபகம் வரும். பட் அது கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால வண்டியை விட்டுட்டு அவ்வளோ இதில் படுக்க நமக்கு மனசு இல்லை. தூரம் மீன்ஸ் ஒரு 100-200 அடி தான். பட் இடையில பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது, இதை கிராஸ் பண்ணி போகணும். ஸோ அது நமக்கு ஒரு மாதிரி சேஃபாக ஃபீல் ஆகலை, அதுதான் இங்கே தூங்கிட்டோம். இங்கே நம்ம ஸ்கூட்டர் பக்கத்துலேயே இங்கே நம்ம ரெஸ்ட் எடுத்திருக்கோம். ஸோ ஒரு பாதுகாப்பான ஃபீல் கிடைக்கும். யாத்திரை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தூங்கும்போது எல்லாமே நம்ம வண்டிக்கு பக்கத்துலேயே தான் தூங்குகிறோம். ஏன்னா அதுதான் சேஃப்டி. நாட்டு நிலமையில இன்றைக்கி மோசமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வண்டிக்கு பக்கத்தாலேயே தூங்கணும், அதுதான் நல்லது. இதெல்லாம் நான் ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு அனுபவம் தான். நீங்களும் நாளைக்கு தனிமையில் ஒரு யாத்திரை செய்கிறீங்க, தெரியாத இடங்களுக்கெல்லாம் போகிறீங்க, பரிச்சயம் இல்லாத இடங்களுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி அனுபவங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வண்டியை ஒட்டியே வண்டி பாதுகாப்பான இருக்கா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். Okay right.
ஓகே ரைட், வாட்டர் பாட்டில் இருக்குது, பரவாயில்ல, ஒன்றும் ஆகலை. மழை பெஞ்சிருக்கு, மழை துளிகள். அவ்வளோதாங்க, நம்ம லக்கேஜஸ் எல்லாம் வந்து வண்டியில் வச்சுட்டோம். அவ்வளோதான், சிம்பிளாக கிளம்பிட்டோம். பேக் தான் பார்க்குறதுக்கு பெருசாக இருக்குது, உள்ளே ஒன்றும் இல்லை, வெறும் எம்டி தான். சும்மா கூட்ஸ் எல்லாம் கம்மி தான், துணியெல்லாம் ஒரு 2-3 ட்ரெஸ்ஸஸ் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு தார்பாய் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இது நம்மளுடைய ஜாக்கெட். ஓகே, இந்த காம்ப்ளெக்ஸில் தான் நம்ம தூங்கணும். பாருங்கள், இந்த ஷட்டருக்கு முன்னாடி நல்லா இருந்தது, எந்த தொந்தரவும் இல்லை. ஓகே, அப்படியே இங்கேருந்து மூவ் பண்ணுவோம். கோயில் ராஜகோபுரம். நேற்று நைட்டே நம்மளுடைய வழிபாடு முடிஞ்சது. இப்போது இங்கேருந்து டக்குன்னு கிளம்ப போகிறோம். அதாவது குண்டல்பேட் ரூட்டில், பந்திப்பூர் அந்த ரூட்லாம் இருக்கு இல்லையா, கர்நாடகா தமிழ்நாடு அந்த கனெக்டர் ரூட் இருக்குது. இங்கேருந்து கூடலூர் ஊட்டிக்கு. ஸோ ஊட்டி பார்த்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். மணி 6, 6:30 ஆச்சு. இப்போவே கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். அங்கே ஒரு நண்பரை சந்திக்க போகிறோம், பார்க்கலாம். ட்ரிங்கிங் வாட்டர் பியூரிஃபைடு யூனிட் அப்படின்னு இருக்குது. தண்ணி கிடைக்குது. இங்கே தான் நம்ம தண்ணி பிடிச்சி குடிக்க போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மணி 6:31. பெட்ரோல் ஓரளவு ஃபுல்லாக இருக்குது, தேவைன்னா போட்டுக்கலாம். 26,841 ஓடி இருக்குது. தென் இந்த ஒரு யாத்திரை, ப்ரெசன்ட் யாத்திரை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோன்னா 732 கிலோமீட்டருங்க. 733ன்னு சொல்லலாம். 733 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்னைக்கு மூணாவது நாள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்ரிட் இல்லாமல் பழைய காலத்தில் இயற்கையாக இருந்த தென்னை மரங்கள் இதெல்லாம். அந்த உயரம் பார்த்தீங்கனாலே தெரியுது பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ ஹைட் பாருங்கள். இப்போ மாடர்னாக ஹைப்ரிட்டாக வரதெல்லாம் ரொம்ப ஹைட் கம்மியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த பழைய கால ஞாபகங்கள் வருது. கீழே சின்ன சின்ன கோயிலெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது, போய் பார்ப்போம். லைட்டெல்லாம் எரியுது, ஆனால் ப்ளக் பாக்ஸ் எதாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படி சார்ஜ் போட்டு போகலாம், அமைதியான இடம். ஓகே சரி, அப்படி போய் பார்க்கலாம்.
இந்த மாதிரி இடத்துல தூங்கினா கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் ஜீவராசிகள்லாம் ஏதாவது வரும் நைட் நேரம். ஏன்னா காட்டை ஒட்டியே இருக்கா, புதர்கள்லாம் இருக்குது, அதை ஒட்டியே இருக்கிறதுனால அவ்வளோ சேஃப் இல்லை. தென் தனியாக தூங்கும்போது ஆளுங்களும் வந்து மிருகங்களை விட மனித பயம் ஜாஸ்தி. அவங்க ஏதாவது வந்து ஏதோ தொந்தரவு பண்ணாங்கன்னா, குடிகாரன் அவன் இவன்லாம் வந்து ஏதோ தொந்தரவு பண்ணால் கஷ்டம். ஓகே, சும்மா அப்படியே கோயிலில் ஒரு முறை வலம் வருவோம். எல்லாம் அந்த காலத்து கல்லில் கட்டினது சூப்பராக இருக்குங்க. அதுக்கு ஒரு விதமான சுண்ணாம்பு மாதிரி ஒரு கலரிங் கொடுத்து பண்ணியிருக்காங்க. தென் பக்கத்தில் அதுவும் ஒரு கோயில் தான். ஓ சாரி, அது பேக்கரியா? Okay okay. பக்கத்தில் ஒரு மண்டபம் பார்த்துருந்தேன் அன்னைக்கு, பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. இதுதானோ அது? Okay okay. பகல் நேரத்தில் வந்து தூங்கலாம், நல்லா இருக்கும் அமைதியாக. நைட் அவ்வளோ சேஃப்டி இல்லை, பகலில் நல்லாயிருக்கும். ஓகே, அங்கே கோயில் ராஜகோபுரம். ஓகே, அப்படியே மூவ் பண்ணலாம். மணி இப்போ 6:45. இங்கிருந்து நம்ம குண்டல்பேட் பந்திப்பூர் அந்த வழி அப்படியே உள்ளே போகிறோம். ஊட்டியிலேருந்து குன்னூர் போகிறோம். குன்னூரில் நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவரை சந்தித்து பல வருஷங்கள் ஆச்சுங்க. 2010 அவரை 2014 அவரை கடைசியாக சந்திச்சிருந்தேன். ஒன்றா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் ஊட்டி குன்னூர் அப்படி போயிட்டார். நான் வேறு லைனில் போயிட்டேன், பிஸி ஆகிட்டோம். ஆன்லைன் கனெக்ஷன் மட்டும்தான். அதுக்கப்புறம் நேரில் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ரைட் now இப்போ அவரை காண்டாக்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி சண்டே ஃப்ரீயாக தான் இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரை சந்திக்க போகிறோம், ஐடியா இருக்குது. பட் என்ன நடக்கும் தெரில. சரி, அப்படியே தொடர்ந்து போகலாம். மணி 6:45. இங்கேருந்து இப்போ கிளம்புனோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, அப்படியே மூவ் பண்ணலாம். அலாம் வைக்காமல் தூங்கிட்டேங்க. அலாம் வச்சு தூங்கியிருந்தா ஒரு 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிருக்கலாம். என்னமோ 6 ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு. அதான் கொஞ்சம் ஒரு மிஸ்ஸிங் ஃபீல் ஆகுது. இந்த இடத்தையெல்லாம் இன்னுமே கொஞ்சம் அனுபவிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. உடனடியாக இப்போ நம்ம ஊட்டி பார்த்து போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. நல்லா இருக்கு இந்த இடம்.
மணி இப்போ 7:20 ஆச்சுங்க. இன்னும் நம்ம மூவ் பண்ண முடியாமல் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. சங்கடத்தில் மாட்டிட்டோம். என்ன அப்படின்னா மழை பெஞ்சிட்ருக்கு லேசாக, அதுதான் யோசனையாக இருக்குது. இன்றைக்கி அந்த நண்பரை சந்திக்கிறதுக்கான ஒரு பிளான் சொன்னேன் இல்லைங்களா, அதனால தான் கொஞ்சம் மூவ் பண்ணணுங்கிறக்கு ஒரு கட்டாயம், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நம்ம ரிலாக்ஸாக ஓன் டைமில் ட்ராவல் பண்ணலாம், நின்று நிதானமாக போகலாம். தென் பாருங்கள், எல்லாம் மழையில் ஒதுங்கி நின்றுட்டுருக்காங்க இல்லையா. இது வந்து ஜாக்கெட் வந்து ஈரமாயிடுச்சு. இது ரெயின் கோட் மாதிரியான டைப் கிடையாதுங்க, தண்ணி வந்து உள்ளே அப்படியே ஊடுருவி வந்துடும். பாருங்கள், இதெல்லாம் ஈரமாயிடுச்சு. கொஞ்சம் அன்ஈஸி ஃபீல். ட்ராவல் டயத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் வரும். பட்டு சோலோ ட்ராவல்லாம் பண்ணும்போது அது இன்னுமே கொஞ்சம் ரிஸ்க் தான். அதெல்லாம் பார்த்து தான் ட்ராவல் பண்ணணும். என்னென்னா சின்ன சின்ன அசௌகரியமாக இருக்கும் நமக்கு. அப்படியே ஈர துணியவே போட்டு ட்ராவல் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் ஆகும். அதெல்லாம் ஒரு அசௌகரியமாக இருக்கும் நமக்கு. பார்க்கலாம் எப்படி மூவ் பண்ண போகிறோம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் அந்த நண்பர் ஒரு 2 நாள் முன்னாடி அவர்கிட்ட பேசியிருந்தேன். இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணலை. வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். சண்டே ஃப்ரீன்னு தான் சொல்லியிருந்தார். வர்றதுக்கு முன்னாடி எதுவும் கன்ஃபார்ம் பண்ணல, இப்போ தான் பேசி பார்க்கணும். இது டுவார்ட்ஸ் மைசூர், மைசூரை நோக்கி போகிற ரோடு இது. இது வந்து கோயம்புத்தூர், சத்தியமங்கலம், பண்ணாரி, கோபி அந்த மாதிரி அதை பார்த்து போகிற ரோடு இது. குளிர், மழை இதெல்லாம் தாங்கிறதெல்லாம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. பட் அது என்னென்னா ஒரு சௌகரியமான ஃபீல் இருக்காது, ஒரு கம்ஃபர்டான ஃபீல் இருக்காது. அதுதான் யோசிக்கிறேன். மற்றபடி கேதார்நாத், ரிஷிகேஷ் அந்த மாதிரி இமயமலை பயணங்கள்லாம் வந்து பயங்கரமான பனிப்பொழிவு அதெல்லாம் பார்த்து கூட போயிருக்கேன். சிம்பிளான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டு கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி சமயத்தில். யாத்திரை நம்ம செய்யறதே வந்து ஒரு விதமான ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்காக, ஒரு ப்ளசன்ட் ஃபீல், இதுக்காக தான் நம்ம யாத்திரையே பண்ணுறோம். இதுலையே நம்மளை வந்து நம்மளே வருத்திட்டு கஷ்டப்படணும், மழையில் அப்படி இப்படின்லாம் போய் நினைஞ்சிட்டு ஏன் கஷ்டப்படணும்? ஸோ அதனால தான் அப்படியே ரிலாக்ஸாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றும் அவசரம் இல்லை. மூவ் பண்ணியே ஆகணுங்கிற கட்டாயம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபோன்லாம் லாக்கரில் சீட்டு கடியில் போட்டு போயிட்டே இருக்கலாம். ட்ரெஸ் எல்லாம் நினைஞ்சாலும் பரவாயில்லன்னு போயிட்டே இருக்கலாம். பட் நமக்கு ஒன்றும் அவ்வளோ அவசரம் ஒன்றும் கிடையாது. ரிலாக்ஸாக பண்ணுவோம். யாத்திரை செய்கிறது நம்ம தெய்வீகமாக மன அமைதிக்காக நிம்மதியாக பண்ணுறோம். நிதானமாக மூவ் பண்ணலாம். கோயம்புத்தூர் சே பெங்களூர், பெங்களூர் சே மட்டூர், மட்டூர் ஹுனிகல், तुमकूरू, चित्रदुर्गा पूरा ट्रैवल करके हम्पी,
ಹಾಂ, ಬೆಂಗಳೂರು, ಮದ್ದೂರು, ಹುಡುಗರ ತುಮಕೂರು, ಚಿತ್ರದುರ್ಗ, MP
Chitradurga वो ट्रैवल।
Chitradurga. ಆ ಕಡೆ ಹೋದ್ರೆ
हाँ हाँ हाँ, सिर्फ पेट्रोल, <laughs> पेट्रोल का है, बस हो जाएगा। खाना पीना तो सिंपल सिंपल कुछ खाते हैं। क्या कर्नाटक में एक बार खाने के लिए 30 रुपीस, 40 रुपीस, 30 ரூபா, 40 ரூபா.
ಎಲ್ಲ ಮೊಬೈಲೇ.
हाँ, मोबाइल मोबाइल मोबाइल।
ಎಲ್ಲ ಮೊಬೈಲೇ.
एक बार हाँ ಊಟ मारने का 30 रुपीस, 40 रुपीस डोसा।
ಊಟ ಗೀಟ ತಿನ್ನಂಗ ಮೊಬೈಲ್. ಎಲ್ಲ ಮೊಬೈಲೇ. ಒಟ್ಟಿಗೆ ಎಲ್ಲ ಮೊಬೈಲೇ ಹುಡುಗ.
हाँ, मोबाइल में <laughs> सब चलते हैं।
ಮೊಬೈಲೇ. ಜೋಬಲ್ಲಿ ಇದ್ದ, ಜೋಬಲ್ಲಿ ಇಲ್ಲ ಕಾಸು, ಎಲ್ಲ ಮೊಬೈಲೇ.
हाँ, Right right right.
Petrol.
हाँ, पेट्रोल पेट्रोल।
ಕೊಯಮತ್ತೂರಿಂದ ಇಲ್ಲಿ
கோயம்புத்தூர்.
ಕರ್ನಾಟಕ.
நீங்க இதே ஊரா சுவாமி?
ಹೋಣ ಇದೇ ಊರು.
இதே ஊர், மைசூர் டிஸ்ட்ரிக்ட்.
ಇದೇ ಊರು. ನಂಜನಗೂಡು.
ये चामराजनगर डिस्ट्रिक्ट या मैसूर डिस्ट्रिक्ट?
ಹಾಂ, ಮೈಸೂರು ಜಿಲ್ಲೆ.
மைசூர் ஜில்லா, மைசூர் ஜில்லா. ஆ, right right.
Mysuru ಜಿಲ್ಲೆ.
ஆ, ஓ.
ಕನ್ನಡ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಬರುತ್ತೆ.
कन्नड़ा <laughs> मोबाइल में देख देख के करूंगा, हाँ, सीख लूंगा।
ಸ್ವಲ್ಪ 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 ಟೈಮ್. ಹಾಂ, ಮೊಬೈಲ್ ಮೊಬೈಲೇ ಎಲ್ಲ.
<laughs> ओके।
ಮೊಬೈಲೇ ಕನ್ನಡ, ಹಿಂದಿ, ತೆಲುಗು, ಮಲಯಾಳ ಎಲ್ಲ ಮಾಡ್ಕೊಂಬಂದ್ಬಿಡ್ತಾರೆ.
हाँ हाँ हाँ, राइट राइट राइट। हाँ हाँ। राजसागर डैम वो पास में श्रीरंगपटना, श्रीरंगपटना वो कावेरी नदी है ना, कावेरी नदी सब देखा, पानी बहुत चल रहा है बाद फुल।
ಹಾಂ. ಶ್ರೀರಂಗಪಟ್ಟಣ ಹೋಗ್ಬೇಕು. ಹಾಂ. ಅಲ್ಲೋದ್ರೆ ಹಂಗೆ ಕ್ರಾಸ್ ಬರ್ಬೋದು.
हाँ हाँ हाँ, श्रीरंगपटना पानी फुल चल रहा है।
ಶ್ರೀರಂಗಪಟ್ಟಣ. ಹಾಂ.
ओके। आपका
ಶ್ರೀರಂಗಪಟ್ಟಣ ಹೋದ್ರೆ ಅಲ್ಲಿ ಫುಲ್ಲು ಸಮುದ್ರ ಅಲ್ಲಿ.
हाँ, ये नदी है कबिनी, कबिनी बोलता है, कपिला भी बोलता है, कपिला, कबिनी, कबिनी, कबिनी।
ಕಬಿನಿ, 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 ಕಬಿನಿ. ಹಾಂ, ಕಬಿನಿ. ಅದು ಕೆರೆ, ಇದು ಕಬಿನಿ.
हाँ हाँ, राइट।
ಇದೇ ನಿಮ್ಮ ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗೋದು.
हाँ, ओ सर।
ಕಬಿನಿ ಕೆರೆ ಎರಡು ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗೋದು.
हम्म हम्म हम्म।
ಈಗ ಜಾಸ್ತಿ ಆಗಿದೆ ನೀರು, ಒಳ ಬೈತು ಒಂಚೂರು ಜಾಸ್ತಿ ಆಗಿದೆ.
हाँ हाँ हाँ। ओ, ये जो है
ಮೇಕೆ.
मतलब ये खाने का, ओ मतलब खिलाएंगे।
ಮೇಕೆ, ಮೇಕೆ, ಮೇಕೆ. ಹಾಂ.
ओके।
ಮೇಕೆ.
Okay okay okay.
Okay, ಜಾಣ, ಹುಷಾರು.
टी कॉफी का कोई दुकान नहीं है, नहीं तो टी कॉफी पी लेते हैं। ओके ओके, धन्यवाद धन्यवाद।
ಹುಷಾರು, ಹುಷಾರು.
ओके जी, ओके। ओ राइट। மணி 11:30 ஆச்சு. நஞ்சன்கூட்லேருந்து ஊட்டி போகிற ரோடு இது. நஞ்சன்கூட்லேருந்து ஒரு 5 6 ஒரு 6-7 கிலோமீட்டர் வெளியே வந்திருப்போம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி இருக்குது. ஸோ போகிற பக்கம் நம்ம யாத்திரை செய்கிற பக்கம்லாம் இந்த மாதிரி தண்ணி மட்டும் கிடச்சிட்டா போதுங்க. ஃப்ரெஷ்ஷப் பண்ணுறதுக்காகட்டும், ரொம்ப ஒரு வாழ்க்கைக்கு ஆதாரமே தண்ணி தானே. அது இருந்துட்டாலே அந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெஸ்ட் பெங்கால்லேருந்து ட்ரக்கெல்லாம் வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்ருக்காங்க ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு. ஸோ அது மாதிரி தண்ணி மட்டும் கிடச்சிட்டா போதும், எங்கே போனாலும் அந்த பயணமே ரொம்ப சுகமாயிடும்.
ரைட் now money 2:50. Location Gundlupet. போகிற பக்கமெல்லாம் மலை. நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன், போ போ போங்கிற மாதிரி மழை எங்கே போனாலும் நான் வருவேன், நீ போயிட்டே இரு, பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லுது. ஓகே, நேராக அந்த பக்கம் போனீங்கன்னா ஊட்டி. இது வந்து சாம்ராஜ் நகர். சாம்ராஜ் நகர் போயிட்டு சத்தியமங்கலம், பண்ணாரி அப்படி கூட போகலாம். கேரளாலேருந்து நிறையா ட்ராவலர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களும் அப்படியே மழையில் நனைஞ்சிட்டு தான் என்ன இது போட்டிருக்காங்க, மழையில் நனையாத மாதிரி பாலித்தீன் ஜாக்கெட்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாம் பேக்கப் பண்ணி வந்திருக்காங்க சிஸ்டமேட்டிக்காக. மணி 6:20. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. லொக்கேஷன் ஐயப்பன் கோயில், நஞ்சன்கூடு. நேற்று வந்திருந்தோம், அதே இடம்தான். அங்கே இங்கேயும் சுற்றிட்டு ரிட்டன் இங்கேயே வந்துட்டோம். ஷெட்டு இருக்குது, ஷெட்டு கீழே நல்லா பாதுகாப்பாக இருக்கும் இப்போது. ஓகே, ஜிபே ஃபோன்பே है ना?
खत्म हो गया।
ओ खत्म। ओ okay okay, right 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 right. Okay, அந்த மழைக்கும் அதுக்கும் அப்படியே சூப்பராக காரப்பொரி சாப்பிட்லான்னு நினச்சோம், முடிஞ்சது அப்படின்னாரு. சரி பரவாயில்ல. பாருங்கள், மெர்க்குரி லேம்ப், பழைய காலத்து ஞாபகங்கள்லாம் தரக்கூடியது மெர்க்குரி லேம்ப், நல்லா இருக்கு. மழை வருது, நிற்குது, திடீர்னு வெயில் வருது. அது மாதிரி கிளைமேட்டே வந்து ஒரு நம்ப முடியாத ஒரு கிளைமேட்டாக இருக்குது. 6:30 மணிக்கு இப்படி ஆத்தங்கரையில் வந்து உட்காந்துட்டோம். இன்றைக்கும் அநேகமாக நஞ்சன்குட் கோயிலில் தான் தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது இரவு நமக்கு அதே கோயிலில். ஒரு மாதிரி கொஞ்சம் போரிங் ஃபீலாக தான் இருக்கும். புது புது இடம்னா ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். பரவாயில்ல, ஏதோ இதாவது கிடைச்சதேன்னு சந்தோஷம் பண்ணோம் யாத்திரை நேரத்தில்.
மறுபடியும் ஒரு இரவு நம்ம இங்கே தான் தூங்க போகிறோம். பாருங்கள், எல்லாம் அப்படியே படுத்திருக்காங்க காம்ப்ளெக்ஸில். ஈவன் லேடிஸ், ஃபேமிலி, குழந்தைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கெல்லாம் கூட ஸ்டே பண்ணுவாங்க. அந்த ஒரு கலாச்சாரம் இங்கே இருக்குது. ஸோ சேஃப் தான், ஒன்றும் பெருசாக பயம் இல்லை. சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கலாம் சில நேரம், அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிடலாம், ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. ஓகே, நம்ம வண்டி பாருங்க, இங்கே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ பக்கத்துலேயே இருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு சேஃப்டியான ஃபீல் கிடைக்கும். ஓகே, இந்த இரவு அமைதியான இரவாக இருக்கட்டும். நம்ம தொடர்ந்து பயணம் செய்வோம். நாளைய நாள் எப்படி அமையுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். நல்ல மன அமைதியோடு தூங்குவதற்கு 2 நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுட்டு தூங்குவோம். நல்லதே நடக்கும். நம சிவாய்.